அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் இயல் இரண்டில் சிலப்பதிகாரம் அப்படின்ற லெசனில் இருக்கிற எல்லாமே பார்க்க போகிறோம். பாடல் கொடுத்துருக்காங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படின்றதும் ஞாயிறு மாமழை போற்றுதும்னு கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கான விளக்கம் மட்டும் வாசிச்சிடுறேன். அப்புறம் சொல்லும் பொருளுக்கும் ஷார்ட்கட் சொல்லிடுறேன். நீங்கள் ஒருக்கா அந்த பாடலை வாசித்து பாருங்கள். ஏன்னா பாடலையும் சேர்த்து வாசிச்சுட்டு இருந்தால் ரொம்ப டைம் ஆகும். சொல்லும் பொருள் பாருங்கள். திங்கள் நிலவு, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். அதாவது ஞாயிறு திங்கள் அப்படின்றது நம்ம வழக்கத்தில் ஈஸியாக சொல்லுவோம்ல. ஞாயிறு திங்கள் அப்படின்னா சூரியன் சந்திரன். ஞாயிறுனா சூரியன், திங்கள்னா நிலவு. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாயிறு திங்கள் சூரியன் நிலவு, இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. கொங்கு அப்படின்னா மகரந்தம்னு அர்த்தம். கொங்கு நாட்டில் தான் மகரந்தம் நிறைய விளையும் அப்படின்ற ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அலர் அப்படின்னா மலர், அதே மாதிரி அலர் மலர் அப்படின்னு ஒரே மாதிரி இருக்குல்ல. திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம். அதுக்கடுத்து பொற்கோட்டு, அந்த போ போ பொன்மயமான சிகரத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேரு இமயமலை, இமயமலை மேலே ஏறு, அதான் மேரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டு. நாம நீர் அச்சம் தரும் கடல். நீச்சல் தெரியாமல் கடலுக்குள்ளே விழுந்துக்கிறான் தவிக்கிறான்னா அவனுக்கு ரொம்ப அச்சமாக இருக்கும், அவன் வாழ்க்கை நாமம் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஷார்ட்கட் காண்டி. அலி அப்படின்னா கருணை. ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்தல் இல்லை அவனுக்கு அளித்தல் அப்படின்றது வந்து கருணை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். அவனுடைய வெண்கொ வெண்கொற்ற குடை குளிர் பொருந்தியது. அதை போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம். காவிரி ஆய்ந்து பா காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களையுடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. இதனால் கதிரவனை போற்றுவோம். வலப்புறமாக சுற்றி வர் சுற்றி வருதான் கதிரவன் வந்து இமயமலையை வலதுபுறமாக சுற்றி வருதான். இந்த மாதிரி கூட இதுலேருந்து எடுத்து கூட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. என்ன மாலையை அணிந்திருக்கிறவன் சோழ மன்னன் அப்படின்னா ஆத்தி மலர் மாலை. கதிரவன் வந்து இமயமலையை எந்த புறத்தில் சுற்றி வருவதாக இளங்கோவடிகள் கூறினார் அப்படின்னா வலப்புறம், அதாவது வலதுபுறம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அச்சம் தரும் கடலை எல்லையாய் கொண்ட உலகிற்கு அருள் செய்கிறான். அதுபோல மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மழையை போற்றுவோம்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் நூல்வெளி பாருங்கள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும்னு நினைக்கிறேன். சிலப்பதிகாரம்னா இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சார்ந்தவர். அதாவது அந்த சேர மரபுலேருந்து வம்சாவளியாக வந்தவர் அப்படிங்காங்க. ஆனால் பாட்டில் வந்து சோழ மன்னனை பற்றி பாடியிருப்பார். ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சேர மரபை சார்ந்தவர் இவர். பாடலில் வந்து சோழ மன்னனை புகழ்ந்து பாடியிருப்பார் அப்படின்னு. இந்த சேர மன்னன் மரபை சார்ந்தவர்னு என்ன எது சொல்லுதுன்னா சிலப்பதிகார பதிகம் கூறுகிறதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. பதிகம்னா அந்த இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி இருக்கும் ஒரு ஒரு புக்குக்கும், அந்த மாதிரி இதுதான் பதிகம்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இவர் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்பர். கிபி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிபினா கிறிஸ்து பிறப்பிற்கு பின்னு நினைக்கிறேன்.
இரண்டாம் நூற்றாண்டுன்னு எப்படி ஷார்ட்கட்னா, ரெண்டு கையிலையுமே ஒரு எழுதுகோலும் ஒரு ஓலை சுவடியும் வச்சுருக்க மாதிரி ஃபோட்டோ இருக்குது பாருங்கள் ரைட் சைடில். ஸோ ரெண்டு கையிலையுமே ஏதோ ஒரு பொருள் வச்சுருக்காரு, மொத்தம் ரெண்டு பொருள் வச்சுருக்காரு. அப்படின்றப்போ இரண்டாம் நூற்றாண்டு இவருடைய காலம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம். இது வந்து தமிழின் முதல் காப்பியம். இதுக்கு வேறு பெயர்கள் வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றும் போற்றப்படுகிறது. முதல் குடிமக்கள் முத்தமிழும் அறிந்தவர்கள் அப்படின்றது இதுக்கான ஷார்ட்கட்டு. முதல் காப்பியம் முத் குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம். அடுத்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அவ்வாழ்த்து பகுதி நமக்கு பாடமாக கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. நான் முன்னாடியே ஷார்ட்கட் சொன்ன மாதிரி ஞாயிறுனா கதிரவன், திங்கள்னா நிலவு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே கொஸ்டினை கேட்க வாய்ப்புண்டு. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக என் நூல் தொடங்குகிறது அப்படின்னு கேட்டால் சிலப்பதிகாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒன்னோடு பார்ப்போம். கழுத்தில் சூடுவது தார். தார்னா மாலைன்னு அர்த்தம். கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன வரும்னு யோசிங்க. ஞாயிறு. சந்திரனுக்கு வந்து திங்கள் அப்படின்றது தான் பேர். வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். அவன் கூட்டல் அலிபோல், அவன் அலிபோல். ஸோ இதில் இருக்க ஒன்னோடு பார்த்தாச்சு, இதுக்கான ஷார்ட்கட்டும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நோட்ஸ் எடுத்திங்கன்னா பக்கத்தில் ஷார்ட்கட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொன்ன ஷார்ட்கட்ஸ் எல்லாமே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.